அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சுக்கள் அரசியல் அரங்கில் புயலை கிளப்பி இருப்பது ஒரு புறம் அப்படின்னாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க விசிக தலைவர் திருமாவளவன் தயங்குவது மற்றொரு புறம் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆதவ் அர்ஜுனாவை நீக்கினா விசிகாவில் என்ன நடக்கும், திருமாவளவன் தயங்குவது எதற்காக, அலசக்கூடிய முக்கிய புள்ளி யாரு அப்படிங்கிற மாதிரியான பல முக்கியமான பரபரப்பான அரசியல் தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சுக்கள் அரசியல் அரங்கில் புயலை கிளப்பி இருப்பது ஒருபுறம் அப்படின்னா, அவர் மீது நடவடிக்கை எடுக்க விசிக தலைவர் திருமாவளவன் தயங்குவது மற்றொரு புறம் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆதவ் அர்ஜுனா மீது திருமாவளவன் நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன், அவரை நீக்கினா விசிகாவில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பிரத்யேக பேட்டியில அலசிய மூத்த பத்திரிகையாளர் மணி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விசிக துணை பொதுச் செயலாளரும் வாய்ஸ் ஆப் காமன்ஸ் நிறுவனத்தின் நிறுவனருமான ஆதவ் அர்ஜுனா ஏற்பாட்டில் நடந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற புத்தகத்தின் வெளியீட்டு விழாவில் தவெக தலைவர் விஜயை கலந்து கொண்டு தவெக தலைவர் விஜய் கலந்து கொண்டாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த விழாவில் விஜய் பேசியது ஒரு புறம் இருக்க, ஆதவ் அர்ஜுனா பேசியது பெரும் சர்ச்சைகளை கிளப்பி விட்டிருக்குங்க. அதாவது தமிழகத்துல மன்னராட்சி நடைபெறுகிறது, பிறப்பால அனைவரும் சமம் என்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல பிறப்பால் இனி ஒருவர் முதலமைச்சராக கூடாது, இனி தமிழகத்தை ஆள வேண்டும் அப்படின்னா ஒரு கருத்தியல் தலைவர் தான் ஆள வேண்டும், தமிழகத்துல இனி மன்னராட்சிக்கு ஒருபோதும் இடம் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு விசிக தலைவர்களையே கண்டித்துள்ளனர். திருமாவளவனும் ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு 100 விழுக்காடு தவறானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் மீதான நடவடிக்கை பற்றி உயர்நிலை குழுவில் ஆலோசனை மேற்கொண்டு முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருமாவளவன். திமுக கூட்டணியில தொடர்வோம் அப்படின்னு தொடர்ந்து திருமாவளவன் பேசி வரக்கூடிய நிலையில் அவரை தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்கும் வகையில் திமுகவுக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வருகிறாரு ஆதவ் அர்ஜுனா. இத்தனைக்கும் பிறகும் அவரை நீக்காம இருப்பது ஏன் அப்படின்னு திருமாவளவனை நோக்கி கேள்விகளும் எழுந்து வந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல இந்த குழப்பங்கள் குறித்தும் ஆதவ் அர்ஜுனாவை நீக்குவதில் திருமாவளவனுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் பற்றியும் அவரை நீக்கினா விசிகாவுக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத குறித்தும் தமிழக மூத்த பத்திரிகையாளர் மணி ஒரு பிரத்யேக பேட்டியை அளித்திருக்காரு. அதை இப்போ பார்க்கலாம். அதாவது திமுகவுடன் கூட்டணி சேர்ந்த பிறகுதான் விசிகாவுக்கு மக்கள் மத்தியில நல்ல அங்கீகாரமே கிடைச்சிருக்கு. 2019 லோக்சபா தேர்தலில் 2 எம்பிக்களை பெற்றாங்க. 2021 6 சீட்டுகளில் நின்று 4 எம்எல்ஏக்கள் வந்தாங்க. 2024 மீண்டும் 2 எம்பிக்கள் வந்து நல்ல செல்வாக்கோடு விசிகா இருக்காங்க. 2009 திமுக கூட்டணியில் இருந்தபோது தான் திருமாவளவன் எம்பி ஆனார். திமுக கூட்டணியில் இருக்கும்போது மட்டும்தான் விசிகா ஜெயிக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா விசிகாவில் சேர்ந்த பிறகுதான் இந்த கூட்டணி புகைச்சலே வந்திருக்கு. தொடர்ச்சியாக தர்ம சங்கடப்படுத்தும் வகையில பேசி வந்துட்டு இருக்காரு. அது இந்த இடத்துல வந்து நிற்குது. இனி திமுகவுடன் விசிகா சுமூகமான உறவுல தொடர முடியாது. ஒன்று திமுக கூட்டணியில இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஆதவ் அர்ஜுனாவை நீக்கணும். ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில வைத்துக்கொண்டே திமுக கூட்டணியில விசிகாவால தொடரவும் முடியாது. திமுகவின் சுயமரியாதை சீண்டிருக்காரு ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு கூட சொல்லலாம். இனி ஆதவ் அர்ஜுனாவை திருமாவளவன் ஏதோ நிர்பந்தத்தால கட்சியை விட்டு நீக்க முடியல. அதே போல விசிகாவையும் கூட்டணியில இருந்து ஸ்டாலினால விலக்க முடியவில்லை அப்படின்னு ஒரு வாதத்துக்கு வைத்து கொண்டாலும் அடுத்த முறை கூட்டணியில இருந்தாலும் விசிகா ஜீரோ ஆகிடும். கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஜெல் ஆக மாட்டாங்க, ஓட்டு கன்வெர்ட் ஆகாது. ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கினா விசிகாவுக்கு பாதிப்பு ஏற்படும். அவரை கட்சியை விட்டு நீக்கினா அவர் என்ன மாதிரியான பிரச்சாரத்தை முன்னெடுப்பாரு அப்படின்னா, நான் நம்மளுடைய தலைவருக்கு உரிய மரியாதை வேண்டும் அப்படின்னு கேட்டேன். விசிகாவுக்கு அதிகாரத்துல பங்கு வேண்டும் அப்படின்னு கேட்டேன். நான் செய்த தவறு என்ன என கேள்வி கேட்பார். இப்போது ஆதவ் அர்ஜுனாவை நீக்கினா திருமாவளவன் திமுகவிடம் கட்டுண்டு கிடக்கிறார் அப்படின்னு பிரச்சாரம் செய்வாங்க. அதுதான் திருமாவளவனுக்கு நெருக்கடியாகவே இருக்கு. ஆதவ் அர்ஜுனா மீது முன்பே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். இப்போது அவர் மீது நடவடிக்கை எடுத்தாலும் சிக்கல், எடுக்கல அப்படின்னாலும் சிக்கல். இந்த மேடையில ஆதவ் அர்ஜுனாவை ஏற விடாம திருமாவளவன் அந்த மேடையை பயன்படுத்தி இருக்கலாம். அந்த மேடையில ஆதவ் அர்ஜுனா அரசியல் பேசக்கூடாது என அறிவுறுத்தி தான் பேசியிருக்க வேண்டும். திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பேசி அந்த நிகழ்வையே தன்வயப்படுத்தி இருக்கலாம். முதல் தவறு ஆதவ் அர்ஜுனாவை இவ்வளவு தூரம் பேசவிட்டது. அவர் அக்டோபர் 27ஆம் தேதி விஜய் மாநாட்டின் போது வெளியிட்ட பதிவுக்கே அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அப்போது வளரவிட்டு இப்போது சிக்கி கொண்டிருக்காரு. இவ்வாறு தெரிவித்திருக்காரு மூத்த பத்திரிகையாளர் மணி. இதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா விசிகா ஆதவ் அர்ஜுனாவை நீக்க என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிற விஷயமும் தற்போது மறுபுறம் வெடித்த வண்ணமே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர்கள்ல கடந்த சில மாதங்களாக மிகவும் கவனம் பெற்ற நபராக இருந்து வந்தவர் ஆதவ் அர்ஜுனா.
கூடைப்பந்து விளையாட்டு வீரரான ஆதவ் அர்ஜுனா தன்னை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இணைத்து கொண்டதை தொடர்ந்து அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. கடந்த சில மாதங்களாகவே தமிழக அரசியல்ல திமுக விசிக இடையே கொள்கை தொடர்பாக முரண்பட்ட கருத்து மோதல்களும் உண்டாகி வந்துட்டு இருக்கு. விசிக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் கட்சியின் நிலைப்பாடுகளை பொது வழிகளில் தெரிவிக்கும் போது அதன் கூட்டணியில இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைப்பதாக தொடர் குற்றச்சாட்டுக்களை எழுந்து வந்திருக்கு. சமீபத்தில் தனியார் ஊடக நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்ட அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனன் உள்பட பலரும் கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சியில பேசிய நடிகர் விஜய் திமுகவை மறைமுகமாக பேசி விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அதே மேடையில விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனன் மன்னராட்சிக்கு மக்கள் விரைவில் முடிவு கட்டுகிறாங்க அப்படின்ற வாதத்தை முன்வைத்திருக்கார். இந்த விஷயம் நேரடியாக திமுகவை தாக்குவதாக அரசியல் மட்டத்தில் பரபரப்பு விவாதத்தை உண்டாக்க திமுக சார்பில் கடும் விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த கட்சியின் மூத்த தலைவர்கள், அமைச்சர்கள் அப்படின்னு பலரும் ஆதவ் அர்ஜுனனுக்கு எதிராக தங்களின் கருத்துக்களை தெரிவித்தும் வந்திருக்காங்க. இதனிடையே அந்த கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் மதுரையில செய்தியாளர்களை சந்தித்த போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆதவ் அர்ஜுனன் மீது கட்சி நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக நிர்வாகிகளுடன் உயர்மட்ட குழு ஆலோசனை நடத்தி முடிவெடுக்கப்படும் அப்படின்னு அறிவித்திருந்தார். டிசம்பர் 9ஆம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில மதியத்திற்கு மேல் தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் MP நேர்ல சந்திப்பதாகவும் தகவல்கள் வெளியான வண்ணம் இருந்தது. இந்த நிலையில கட்சியின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுவதாக கூறி ஆதவ் அர்ஜுனனை தற்காலிகமாக கட்சி பொறுப்புகளில் இருந்து விடுவித்து உத்தரவிடுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறிவிப்பும் வெளியிட்டிருந்தாங்க. இதன் வாயிலா 6 மாத காலத்திற்கு ஆதவ் அர்ஜுனன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்குங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அவர் தெரிவிக்கும் கருத்துக்களுக்கும் விசிக தலைமைக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது அப்படிங்கிறதும் இதன் வாயிலா உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 மாதங்களுக்கு பிறகு கட்சி தலைமை எடுக்கும் நடவடிக்கைக்கு அர்ஜுனன் உடன்படும் நிலையில் அவருக்கு கட்சி பொறுப்பு வழங்கப்படும் அப்படின்னு, மேற்படி அவர் தனிப்பட்ட விருப்பங்களுடன் செயல்பட்ட அவர் கட்சியின் பொறுப்புகள்ல இருந்து மொத்தமாக விடுவிக்கப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் வலைதள பதிவுல, கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அண்மை காலமாக கட்சியின் நலன்களை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்பட்டு வருகிறாரு அப்படிங்கிறது தலைமை நிர்வாகத்தின் கவனத்திற்கு தெரிய வந்ததை அடுத்து 7/12/2024 அன்று கட்சியின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட முன்னணி தோழர்களுடன் கலந்தாய்வு செய்யப்பட்டு கட்சி தலைமையின் அறிவுறுத்தல்களையும் மீறி தொடர்ச்சியாக அவர் எதிர்மறையாக செயல்பட்டு வருவதும் அத்தகைய செயல்பாடுகள் மேலோட்டமாக நோக்கினா கட்சியின் நலன் மற்றும் அதிகார வலிமைக்கானதாக தோன்றினாலும் அவை கட்சி மற்றும் தலைமையின் மீதான நன்மதிப்பையும் நம்பக தன்மையையும் கேள்விக்குள்ளாக்கும் வகையில் பொதுவெளியில் கடுமையான விமர்சனங்களையும் உருவாக்கியிருக்கிறது அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இதன் காரணமா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியில இருந்து 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்படுகிறார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.